திரிபலா சூரணத்தின் ஐந்து நன்மைகளை பற்றி பார்ப்போம். தினமும் இரவில் உணவு சாப்பிட்ட பிறகு திரிபலா சூரணத்தை ஒரு ஸ்பூன் எடுத்து வெந்நீரில் கலந்து குடித்து வர மலச்சிக்கல் தீரும். உடலின் எடையை குறைக்க உதவுகிறது. உடலில் தேவையில்லாத கெட்ட கொழுப்பை கரைத்து வெளியேற்றுகிறது. சர்க்கரை நோயின் அளவை கட்டுப்படுத்துகிறது. திரிபலா சூரணத்தை சுத்தமான தேங்காய் எண்ணெயில் கலந்து ஒரு நாள் மட்டும் வெயிலில் வைத்து சேற்று புண் மீது தடவி வர விரைவில் நோய் தீரும். திரிபலா சூரணத்தை தேங்காய் எண்ணெயில் கலந்து தலையில் தடவி ஒரு மணி நேரம் கழித்து குளித்து வர தலைமுடியின் உதிர்வை தடுக்கலாம்.